வெற்றி பெற்றது மாடு, வெற்றி பெற்றது.
காசு. மூன்று அமைச்சர்களுக்கு ஒரு தங்க காசு.
அண்ணே அண்ணே மாடு போயிட்டு வெற்றியா தோல்வியான அறிவிச்சவனே அப்புறம்
மாடு நூற்றி அறுபது மாடுனாங்க, நூறு மாடு தான் வந்து கம்மியாக நிற்குதுன்றாங்க அங்கே.
அண்ணே டோக்கனுங்கண்ணே, அண்ணே டோக்கனுங்க. சுபசங்கர் பெரிய கவுண்டபுரம் சேலம் மாடுங்க. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆச்சா சூப்பர் சூப்பர். டே அப்பா மாடு வெட்டி விடுறது நல்ல வேலை, ஏதோ குலசாமி உதவியா இருந்திருக்குது. ஜஸ்ட் மிஸ்ரா. அடுத்த மாடு நல்ல வேலை.
மாடுபிடி வீரர்கள் சைட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க முடியலன்னா தயவு செஞ்சு அப்படியே கொஞ்சம் வெளியே போயிடலாம்.
அவ்வளோதான்.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். ஏன்னா மாடு எப்படி வேணா திரும்பும்.
நைன்டி சிக்ஸ் தொண்ணூத்தாறு மாடு உள்ள இல்லை, மாடு உள்ள இல்லை.
முன்னாடி வாங்க, வாடி வாசல் முன்னாடி வாங்க. மாடு பிடிக்க தானே உள்ள வந்தீங்க எல்லாரும். வாடி வாசலுக்கு உள்ள இருந்தீங்கன்னா மாடு அவுக்க மாட்டாங்க. வாடி வாசலுக்கு உள்ள யாரும் நிக்காதீங்க.
பிரேக்காங்க
வாடி வாசலுக்கு உள்ள இருந்தீங்கன்னா மாடு அவுக்க மாட்டாங்க.
வாடி வாசல் விட்டு வெளியில போங்கப்பா.
ஏப்பா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரெஸ்ட் ரெஸ்ட் சத்தா உட்காரு.
வாடி வாசலுக்கு முன்னாடி தான் மாடு அவுக்க மாட்டாங்க.
அப்படி ரெஸ்டியா எல்லாத்துக்கும் ரெஸ்ட். ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரமா சத்த ரெஸ்ட் எடுங்கப்பா. அவர் அதிகாரி சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. தண்ணி இன்னி குடிங்க.
நமது ஈரோடு ஜல்லிக்கட்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவது தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீ குமரன்
அண்ணே அண்ணே கதவை சாத்தி
ஏப்பா
தங்க மாளிகை அவர்கள்
விடுங்க,
மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கதவை சாத்தி விடுங்க,
மற்றும் சுதா ஹாஸ்பிட்டல் ஈரோடு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கதவை சாத்தி விடுங்க. இல்லாட்டி சாத்திடுங்க.
சார் மாடு செக் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க சார் உள்ள. ஏப்பா மாட்டுக்காரர் வாப்பா சீக்கிரம். ஏப்பா தம்பி உன்னதான் வா.
தம்பி கட்டை, ஏய் தம்பி என் சிங்க குட்டியலா கட்டை ஏன்டா கட்டி பிடிச்சி கிடக்குறீங்க? ரெஸ்ட் விட்டாச்சுடா,
மாடு செக் பண்ற இடத்துல டாக்டர்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க.
ஐயா மாட்டுக்காரர் வாயா.
ரெஸ்ட் ரெஸ்ட் விட்டாச்சு. கொஞ்சம் ஓய்வு எடுங்க போங்க. கட்டையை விடவே மாட்டேங்கிறீங்க. என்னம்மா எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கு ரெண்டு கட்டையும். போ சத்த நேரம் போய் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு வாங்க. மல்லு கட்டுறதுக்கு சத்து வேணாமா?
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஆடே அப்ப இது போற வேகத்துக்கு எங்கிட்ட ஏறி உட்கார்றது. புல்லட்டு ஜெயிச்சிருச்சா?
ஏப்பா அந்த மாடு திரும்பி நிக்க பாரு, மாட்டுக்காரர் கூட்டு போப்பா.
ஓங்கி முதிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா ஆச்சா போ, நல்ல வேலை போ. மாடு வெற்றி வெட்டுறது.
மூன்று அமைச்சர்கள் ஒரு தங்க காசு.
ஆஹா சூப்பர். பேசாம இரு. டேய் வே வேற ஆள் தொடாத, தொந்தரவு பண்ணாத. ஒன்று ஒன்று ரெண்டு மாடுபிடி மாடு. டேய் டேய் மாடு வெற்றி பெற்றது.
மூன்று அமைச்சர்கள் தங்க காசு.
பிடி பிடியில திருப்தி இல்லை. மாடு மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர்கள் வழங்கும் தங்க காசு.
ஒரு செல்போன்.
மேஜிக் மொபைல்ஸ் வழங்கும் செல்போன்.
நத்தம் புதுக்கோட்டை மாடு. ஆறுமாடா. ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் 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 சூப்பர்.
வெளியே வந்து பிடிங்கப்பா, மாட்டை வெளியே வந்து பிடிங்கப்பா.
ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். Super super. ஆ மாடு வெற்றி பெற்றது. உன் பிடிக்கல திருப்தி இல்லை. நல்லா கட்டு நீ. அங்க அண்ணே தம்பி, ஏய்
தவிர மத்தவங்க எல்லாருமே தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
கயிறோட தயவு செய்து கீழே இறங்குங்க. எங்களுக்கு
ஆர்கனைசிங் கமிட்டியுமே கீழே இறங்குங்க, அப்புறமேல ஏறிக்கலாம்.
லேடிஸ் எல்லாம் இருக்காங்க, குழந்தைங்க எல்லாம் இருக்கு. சும்மா இருக்கவங்க தயவு செய்து கீழே இறங்குங்க.
ஏ ஆர்கனைசிங் கமிட்டி கீழே
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க
அந்த ஸ்டேட்
இறங்குங்க, பிரேக் தான், ஏறிக்கலாம்.
நண்பா. அதோ ஒரு அந்த ஸ்டேஜ் எல்லாம் கூட்டம் ஓவரா இருக்கு, கீழே இறங்குங்க. அந்த ஒரு அதிகாரி இருக்காங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க.
ஆர்கனைசிங் கமிட்டி கீழே வாங்க, அது அது பேசிக்கலாம், நீங்க கீழே வாங்க. ஆர்கனைசிங் கமிட்டி ஃபர்ஸ்ட் கீழே வாங்க.
யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படி ஒரு நல்ல எண்ணத்துல சொல்றோம். ஈரோடு மக்கள் நம்ம சொல்றதை கேட்டுப்போம். தயவு.